இவங்களுடைய திருமண வாழ்க்கையை பத்தி சொன்னீங்க. முக்கியமா வந்து சம்பாதிக்கக்கூடிய காலகட்டமும் இதுதான். அப்படிங்கும்போது இந்த ராகு தசையில உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு தொழில் முன்னேற்றம் எப்படி இருக்கும்?
ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும். அதுல ராகு ரெண்டு பார்ட்டா நாங்க பிரிச்சுக்கிருவோம்.
சரி.
முதல் பகுதியில வந்து ஒரு சின்ன வயசுலயே பெரிய காசை கொடுத்து பெரிய மாயைக்குள்ள உங்களை கொடுத்துட்டார் அப்படின்னு சொன்னா அந்த தசையினுடைய கழிவு பகுதின்னு சொல்லுவோம். அதாவது முடிவு பகுதி. கடைசியில அந்த சூரிய சந்திர செவ்வாய் புத்திகள் சுக்கிரன் வரையும் கூட ஓரளவு அப்படியே சுகமா போயிட்டே இருக்கும்.
ஓ. ம்.
சூரிய சந்திர செவ்வாய் வரும் பொழுது சுதாரிக்காம விட்டுட்டீங்கன்னா மொத்தமா அடிச்சுட்டு போயிடுவார்.
ஓ.
அது வந்து ராகுட்டே ஒரு குணம் உண்டு. கடைசியில முடிய போகும்போது தான் கொடுத்த செல்வத்தை தானே பறித்துக் கொள்வது.
ம்.
நல்ல நிலையில் இல்லாத ராகு வாரி வாரி வழங்குமே ஆனால் தன்னுடைய திசையின் முடிவில் வாரி விட்டு விடக்கூடும்.
ம்.
ஜாதக அலங்காரம் சொல்லுது, நான் சொல்லல.
ஓ.
அப்ப அந்த சூரியன் சந்திரன் தொடர்பு இந்த மாதிரி ஒரு எதிர்மறையா இருக்கும் பொழுது, ஏன்னா உங்களுடைய நட்சத்திரநாதனுடைய தொடர்பே ராகுக்கு ரொம்ப பலமா போயிடும்.
ம்.
அப்படி இருக்கும்போது அந்த திசையினுடைய கழிவு பகுதியை பார்த்துக்கணும். சரி, நான் ரொம்ப ஆரம்பமா ஆரம்பத்துல கஷ்டப்படுறேன், எனக்கு வேலை இல்லை, தொழில் இல்லை, படித்த படிப்புக்கு அங்கீகாரம் இல்லை, ராகு திசையில அப்படியே உழண்டுட்டு இருக்கேன்.
சரி.
ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்தொன்பது வயசுல இருந்து இருபத்தி ஒன்பது வயசு வரையும் எனக்கு எதுவுமே வாழ்க்கையில வந்து இன்னும் ஒரு பிடிமானமே வரல. என்னை விட சின்ன ஆளெல்லாம் பெரிய இடத்துக்கு போயிட்டாங்க, அது ஒரு பிடிப்பே இல்லை அப்படின்னு நினைக்கும் போது சில நிலைகள்ல திசையினுடைய கடைசி பகுதியில பிரம்மாண்ட வளர்ச்சியையும் பிரம்மாண்ட யோகத்தையும் கூட ராகு இவர்களுக்கு கொடுத்து விடுவார்.
கொடுத்து விடுவார்.